ஜக்கம்மா வந்து ஊரா, ஜக்கம்மா வந்து ஊரா. ஜோசியம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, முகராசி பார்க்கறது, ராசி பார்க்கறது. வீட்டுல டிஸ்டி இருக்குது, டிஸ்டி இருக்குது, சூனியம் வச்சு விடுறாங்க. வீட்டுல டிஸ்டி சூனியம் எழுதுறான். நல்லா காலம் பறக்குது. ஜக்கம்மா வந்து போறா. மலையாள பகவதி, மலையாள பகவதி, மலையாள பகவதி. ஜக்கம்மா வேற சொல்லி ஜோசியம் ஜாதகம் பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, முகராசி பார்க்கறது. பாகுவா யாரு கூப்பிடுது என்ன?
ஐயா வணக்கம் ஐயா, ஜோசிக்காரன்.
அடோடோ நாட்டாமதாரு பாகுவா.
ஆ நாட்டாம்கார நாட்டாம்கார ஆ ஐயா
கும்பிடுற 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 அடியானு முடிய முடியாப்போ தெரியுதா?
ஆ சரி. ஆ ஆ போன மார்கழி மாசம் வந்திய.
ஓ முடியாண்டி தெரியுதா சுவாமி? பாகு நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கிற ஐயா, எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் இல்லையே. அடடா ஓ பாகு, ஒரு மூணு மாசம் முய்வாது இருந்து முண்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுது.
ஆ ஆ
ஜாதகம் பாரு எப்படி இருக்கிறா?
ஆ நல்லா கூப்பு கூப்பு கூப்புன்னு வாங்குறேன், கூப்பு கூப்புன்னு வாங்குங்கிறேன்.
நல்லா இருக்கிறாளா? நல்லா இருக்கிறியா? அந்த மூணு மாசம் முண்டுசி நல்லா இருக்கிறாளா?
முண்டிஸ் தான் கொடுத்து பாரு, கூப்பு கூப்புன்னு வாங்குங்கிறேன்.
ஓ குழந்தை பொண்ணு
வயிற்று கிடப்பாத.
அடோடோ
ஆ மூணு மூணு மாசம் கர்ப்பிணியா கொடுத்த.
பாகுவா கோவப்படாது.
ஆ ஆ ஆ
இப்ப அதுக்கு மேல அவ உன் கையில இருக்கணும்னு சொன்னா அருமையா உனக்கு ஒரு ஜாதகம் பாக்குறேன்.
ஆ பாருப்பா சாமி, சாமி பாரு சாமி, உன் கால்
ஜாதகம் பார்த்து ஒரு வருஷம் காலம் ஆகுது. ஆகையால இப்படி ஜாதகம் பார்த்து சொன்னு வச்சுக்கோ, உன் வாழ்க்கை நல்லா பிரகாசமா இருக்கும்.
ஆ உன் கால் எனக்கு தொட்டு கும்பிடுறேன்.
பொட்டிக்கார சுவாமி இருக்குது இல்ல, அதுக்கு ஒரு ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு.
ஆமா. ஆ
கல்யாணம் எப்படி இருக்குது, கும்பு கும்பு இருக்குதான்னு கேளு சுவாமி.
நல்லா
ஆரிப்பாங்கிற கைத சாமியார் பேச்சு கேளு.
ஐயா சொல்லு சாமி.
மிருதங்காருக்கு இன்னைக்குதான் புதுசா ஒரு ஜோடி போட்டு இருக்கிறேன்.
ஆ
ஆமா, நல்லா அருமையா.
ஐயா எல்லாருக்கும் ஒரு ஒரு ஜோடி போடுறேன், எனக்கு ஒரு ஜோடி ஒன்று போட்டு நல்லபடியா வையா ஐயா.
இனிமேல் கொண்டு ஒரு நாள் கூட லீவ் எடுக்க மாட்டான்.
ஆ
மிருதங்காரன் வந்துருவான்.
ஆ ஆ ஆ
புது ஜோடி ரெண்டு பேருக்கு பொருத்தமா இருக்கு.
ஓட்டியா சந்தோஷம் ஐயா.
ஆமா ஆமா பாபுவா கவலைப்படாது.
ஆ சரி ஐயா, இன்னொன்னு ஐயா, எனக்கு ஒரே ஒரு புள்ள.
ஒரே ஒரு புள்ள இருக்கு பாபுவா, உன்னோட பிள்ளைக்கு என்ன பண்ணணும் நினைக்க?
அந்த கம்மியாடியா அந்த கம்மியாடியா அவன் எந்த நேரம் பாரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கடை திறக்க போடா அப்படின்னு சொன்னா.
ஓ பையாடோய், ஆட்டும் பாகுலும் சாகல. எந்த பொண்ணு சைடுல லுக்கு விட்டுங்கிற சொல்லி உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ ஏதோ ஒரு பொண்ணு இந்த வயசுல சைடு வச்சிருக்கு. அப்பா எங்க இருக்கிறாரு? பாபுவா வா. ஓ ஆரஞ்சு கலர் டி ஷர்ட் போட்டுங்கிற அந்த பையன் எட்டி எட்டி பார்த்து போது யாரு ஒரு பொண்ணு.
சரி சார்
நான் கண்டுபிடிச்சிட்டேன் குழந்தை, கண்டுபிடிச்சிட்டேன்.
ஐயா ஐயா அந்த பையன் என்ன பண்ண கம்மியாடியா பையன் சரக்கு அடிக்க போகுது, சரக்கு இன்னைக்கு ஃபுல்லா அடிக்குது.
மலையாள பகவதி சொல்றேன், மலையாள பகவதி சொல்றேன். ஆ
எட்டரை ஒன்பது மணி கல் சாத்து சொல்ல அந்த பிராஞ்ச கடைக்காரு அந்த என் புள்ளையாடியே சாவி கொடுத்து அனுப்பிடுறாரு.
சுவாமி கவலைப்படாத.
ஆ
எத்தனை மணிக்கு சாத்தி அனுப்புறாங்க?
எட்டரை மணி ஒன்பது மணிக்கெல்லாம் சாவி எடுத்து போட்டு அந்த சாவி திருப்பி எடுத்து போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கெல்லாம் கல்யாணம் ஓடி எடுத்து.
நாளைக்கு காலையில சிஎம்முக்கு ஒரு லெட்டர் எழுதுறேன்.
ஆ ஆ
எங்க குரூப் இருக்குது இல்ல, எங்க குரூப் சார்பா லெட்டர் எழுதி போடுறேன்.
ஆ
இனி மேல் போட்டு ஏன் ஓயின் ஷாப்பு மூடுவானு?
ஆ ஆமா ஐயா,
மூணு தான் இந்த ரோதனை. இருபத்தி நாலு மணி நேரம் பிறந்தே வைங்க சொல்லி கவலைப்படாத பாபு, கவலைப்படாத.
அப்படிதான் போட ஐயா. அந்த பையனுக்கார ஒரு
ஐயா, உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி காலு கட்டு போட்டினா அருமையான முறையில அவனை ஒடிச்சு நோய் குழந்தை வாடா.
ஆ ஆ ஓ நேரா தான் கூப்பிடுறேன் ஐயா. அந்த கம்மியாடியா மாமனா அடே கம்மியா மாவா, வாடா வாடா வாடா, ஜாதகம் பார்க்கலாம் வாடா பையா வாடா, கம்மியா வா வா, வரான் பாரு சாமி, யமதூர மாட வரான் பாரு சாமி.
ஓ ஜோசியம் மலையாள பகவதி மலையாள பகவதி மலையாள பகவதி ஜக்கம்மா வேற ஜக்கம்மாவுடைய அருளை சொல்லி குழந்தை உக்காரம் செங்கல் ஏற ராஜா மலையாள பகவதி மலையாள செங்கல் ஏறானா அப்படியே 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 உக்காரு. ஓ நாட்டாமதாரு புள்ள பத்து வைக்க சொன்னா தொல்லை பத்து வச்சுக்குது.
என்ன ஆ என்ன பண்ணு சாமி?
ஏ உக்காரு, இப்படி உக்காரா உக்காரா பையா.
உக்காரா
ஓ வா சார் நாட்டாமதார் சார் நல்லா உக்கார், நல்லா நல்லா உக்கார், நல்லா உக்கார்.
நல்லா
நாட்டாமதாரு.
ஐயா சொல்லு ஐயா.
ஓ நான் சின்ன வயசுல இருந்து வீட்டுக்கு உனக்கு சொல்லத்துக்கு வந்தேன்னு அந்த முண்டை சீக்கு வந்து புள்ள ஓ தௌசண்ட் போட.
ஆ ஆ அதேதான் அத சொல்லாத அசிங்கமாக்குது. அப்ப அப்ப அதே சொல்லிங்கிற
ஓ அந்த தௌசண்ட் போட குஞ்சு பூச்சி நான் தந்தேன்.
அதே பையன் அதே பையன் கம்மியாடி அம்மா சொல்ற தப்பு பேச்சு கேக்குறாது.
அந்த பையன் இது மலையாள பகவதி ஜக்கம்மா நாகூர் அல்லா பிஸ்மில்லா.
அத மூஞ்ச வராதுக்கு பேச்சு கேள்றா.
ஓஹா குட்டி சுவாத்தா.
இருபத்தி நாலு மணி நேரம் கடை தந்து வச்சிடறாடா சொல்றாடா.
ஓ என்னுடைய குட்டி சாத்தா வந்துருக்கு.
ஐயோ
ஓ குட்டி சாத்தா பேரை சொல்லி மலையாள பகவதி வாழ சூரி கொண்டாந்து சுவாமி உனக்கு நான் ஜாசகம் சொல்லணும்னு சொன்னா ஒரு பத்து ரூபாய் காணிக்கு வை ஐயா, காணிக்கு வை, பத்து ரூபாய் காணிக்கு வை.
ஆ ஆ வா சாமி. ஆ
ஓ மலையாள பகவதி ஜக்கம்மா பிஸ்மில் ஆகிலா நாகூர் அள்ளிப்பா நாகூர் அழிப்பா இயேசு எம்பெருமானே அல்லாஹு அக்பர் அல்லா. ஓ அல்லாஹு ஹபிஸ் அசாம் ஆட்டம். ஓ சுவாமி ஓ பாகுவா இந்த காட்சி வந்த கண்ணு மூணு அருள் இல்லையா உன் பாட்டுன்னு அப்படியே விட்டு உக்காந்து.
நல்ல வாரி ஆட்டி புடியா ஐயோ. ஆ நல்ல வாரி ஆட்டி புடியா.
மந்திரவாதி என்னடா? ஓ எறும்பு
ஐயோ என்ன பண்றாடா?
ஓ தூங்குற தட்சண வை தட்சண வை.
தட்சிணன் தட்சிணன் தட்சிணப்பா.
ஆ ஓ நாகூர் ஆலிப்பு அல்லா. ஓ மலையாள பகவதி ஜக்கம்மா ஜக்கம்மா வேற சொல்லி ஜாதகம் ஜோசியம் பாக்குறது குட்டி சாத்தாங்குடி அருள் ஜக்கம்மா காளி காம்பாருடைய வர பிரசாதம் ஜக்கம்மா ஒரு அருள் வந்து இறங்கு. ஓ குட்டி சுவாமி ஓ குட்டி சுவாமி ஜோசி ஜோசி ஜோசி.
ஏய் அப்பா
ஓ சுவாமி என்னன்னு தெரியுதா?
என்னது ஐயா?
இதுதான் ஊர்லயே டிஸ்ட்ரிக்ட் ஆயிக்கிறது.
ஆ ஆ
இதுல வச்சு டிஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சுன்னா யாருக்குமே ஒண்ணுமே ஒண்ணுமே.
அந்த தொடப்படி நான் தான்டா வாங்கின்னு வந்தேன்.
டேய் பாவி டேய் அப்பா டேய்.
எதுக்கு தான் கேக்குறா தெரியாது.
ஓய் ஓ மலையாள பகவதி ஜக்கம்மா ஜோசியம் ஜாதகம் கைரேகை மகாராஜி நேரா ஓ குட்டி சாத்தாங்க அருள் பகவான் ஜகவான் ஜகவலா ஓ குழந்தை கையை காட்டுடா, கையை காட்டுடா, கையை காட்டுடா.
வா உக்கார்றா.
திஷ்டி போ, திஷ்டி போ, திஷ்டி போ. ஓ அடடா ஹோ இதுதான் நடக்குது, இதுதான் நடக்குது. ஏ குழந்தை காலையிலும் காட்டியும் தூங்கி எழுந்து உடனே நல்ல மனதா பார்த்து நீ மூத்திரம் மேஜினா நுர கலம்புதா?
ஐயோ கிளம்புதுங்க.
ஏ முனியாண்டி ஜோசியம் ஆமா இல்லன்னு ஆமா இல்ல டக்குன்னு சொல்லு.
வேண்டாம்.
ஜோசிக்காரன்
ஆமாங்க ஆமாங்க.
மணலா பார்த்து மூத்துட்டு மேஞ்ச நோல கிளம்புது.
ஆமாங்க.
ஓ பாபு தோஷம் தாங்க தோஷம் தாங்க.
ஆ நல்லா சொல்றேன் சாமி, நல்லா சொல்றேன்ப்பா.
வேற ரெண்டாவது சொல்ற கேளு.
சரி சரி
நல்ல உச்சி வெயிலா பார்த்து, நல்ல உச்சி ஓயில் உன் மெத்த மேல ஏறி நின்னும், அதுக்கு முக்கிய சிமெண்ட் ஓடு இருக்குது இல்லை, அது மேல மூத்திர மேஞ்சா உன் மூஞ்சில அடிக்குதா?
ஏ ஏ ஏ ஆமா ஆமாங்க ஆமாங்க.
சொல்லு டக்குனு. பொண்ணுக்காரங்க ஒண்ணு வந்து பேசி கிடக்குறீங்க ரெண்டு பேரும் மாதிரி. ஓ முனியாண்டி கூப்பிடாதே, நீங்க பாட்டு உங்க சாப்பிட்டு மாப்பிள பாரு எப்படி பார்க்கலாம்? நீங்க ரெண்டு பேரும் எப்படி பார்க்கலாம் சுவாமி? என்ன சொல்லி அனுப்புது? ஒரு ஒரு நாளைக்கு உங்க சாப்பிட்டு கூட்டாண்டா எப்படி? இது என்ன இது நியாயம்? முனியாண்டி இல்லாத நீ பாட்டு மாப்பிள பாக்குறிய. ஓ சாமி நீ சொல்லு மகாராஜ். ஓ மலையாள பகவதி, மலையாள பகவதி.
தங்கச்சி வாலா வேற வேற
ஓ மசிமுடாயூரி ஆ மகாராஜா மகமாயி
ஐயோ என்னதுங்க இது?
என்னடா இரு
மலையாள மைசூர் மகமாயி மைசூர் மகமாயி ஜக்கம்மாவுடைய பேரை சொல்லி.
ஏதோ பண்றோம்.
ஓ தம்பி, ஓ குழந்தை, மதியானம் ஒரு மணி வெயில், ஒரு மணி வெயில் அந்த பொம்பளை வெளியே இருக்கும் பாரும் போது ஒட்டு துணி இல்லாத போய் நல்லா நாலு வழி கூற இடமா பார்த்து நின்னு இந்த எலுமிசும் பாயத்தை மூணு முறை உன் தலையை சுத்தி கீழே போட்டு
ஓ ஓ ஏ ஆ ஏ ஏ
ராத்திரி தான்
ஓ பீசகாலில் போட்டு மெச்சு விட்டு திரும்பி பார்க்க.
ஏ
ஏ என்ன நடு விட்டாங்க கோயில்ல, ஓய் ஓய் நடு விட்டாங்க கோயில், நடு விட்டாங்க கோயில் சொல்ற மாதிரி சொல்றேன். ஓ நாட்டாமதாரு புள்ளே, ஏ மதிப்பா சொல்லணும்.
சொல்லுங்க.
முனியாண்டிக்கு கோவம் வந்தது, முனியாண்டியோட ஜாதகம் பலிகாத போடும்.
ஏ சரிங்க சரிங்க.
நல்ல ஒட்டு துணி இல்லாத போய் நாலு வழி கூற இடமா பார்த்து அந்த இடத்துல இந்த எலுமிச்சை வைத்து பீச காலில் மெச்சிட்டு தலை சுத்தி போட்டு வீட்டுல வந்து ஒரு நாலு புள்ளா துணி போடாதே சுத்தி.
ஏ சரி சொல்லுங்க. ஆ ஆ ஏ
ஓ மந்துச்சு யாருக்குள்ளயும் வராது, யாரு கல்லையும் கொடுக்காது.
ராத்திரி இல்லையா?
ஓ ஜோசியம் ஜாதகம் பேர் ஜக்கம்மாவுடைய பேர் அருளாலே நல்லா இருறா, நல்லா இருறா அப்பா, நல்லா இருறா, நல்லா இருறா. ரெண்டு பப்புனு டிஸ்டி போடுறோம். டிஸ்டி எம்பெருமான் அருள் மலையாள பகவான். ஓ ஜோசி, ஓ நாட்டாமதாரு, உன் பிள்ளைக்கு இருந்த ஜோசி, உன் பிள்ளைக்கு இருந்த எல்லா விதமான டிஸ்டியும் கழிஞ்சு போச்சு.
ஆ ஆ காஞ்சி போச்சு.
எதுக்கு வர சொன்னீங்க?
ஆ இப்ப அரண்மனை வரைக்கும் கொஞ்சம் உள்ளவா, உள்ள வந்து நின்னு வச்சுக்க.
ஏ வச்சுது இந்த வாரு அரண்மனை வரைக்கும். ஓ பகவான், நான் சொல்றது கேளு.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப வச்சுக்கிறது இல்ல உன் பிள்ளைக்கு இந்த ஜோசியம் பலிக்காது. இது நாலு நாளைக்கு தான் எலுமிச்சம்பாயம்.
ஆ
இதே ஒரு நல்ல அருமையா செய்யணும்னு சொன்னா, அவனுக்கு இருக்கிற மொத்த டிஸ்டியும் போகணும்னு சொன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடு.
ஆ ஆ போதுமா?
அருமையான முள்ளு, நல்ல தலைச்ச முள்ள ஓடு, மண்டை ஓடா பார்த்து மை செஞ்சு எத்தாங்க.
பரவாயில்ல வை. ஆ ஆ ஆ
நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஓ கூவர கோழி ஒண்ணு, ஓ கூவர கோ கூவாத கோழி ஒண்ணு, ஒரு ஐம்பது நல்ல சாமந்தி மாலை, ஒரு நூறு விபூதி பாக்கெட்டு.
ஆ ஆ நேத்துக்குதான். ஆ என்ன கடை வைக்க போறியா?
ஓ பகவான் பாபு, யார சொல்ற? என்ன சொல்ற? ஏழா குடும்பமே பேசுற.
ஏ அப்பா கடை வைக்கல, வீட்டுல எதுவும் இல்ல. அவன் அந்த சொல்லிடு.
ஓ உளுத்தம்பருப்பு ஒரு நாலு அஞ்சு அஞ்சு மூட்டை.
எதுக்கு?
ஓ பாபு, உளுத்தம் பருப்பு ஒரு நாலு அஞ்சு மூட்டை, ஒரு ரேஷனுக்கு பச்சரிசி அது ஒரு பத்து இருபது மூட்டை, ஓ பூங்குழாச்சி அது ஒரு முப்பது மூட்டை.
ஆ ஆ ஆ
இது எல்லாத்தையும் எட்டா அந்த முடியாண்டு வீட்டுல இறங்கிட்டு வந்துடு.
ஆ சாமி, இதெல்லாம் இறக்க முடியாது.
உன் பிள்ளைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு அது காலம்
அவன் கெட்டு கெட்டா கெட்டு போட்டோம். என்னால இவ்வளவு முதல் செய்ய முடியாது சாமி.
ஓ பாரு, உனக்கு பந்து கொடுத்து ஒரே புள்ளை, அதுவும் கல்யாணம் ஆகி நல்ல உனக்கு பந்து இந்த பிள்ளை முண்டுசிக்கு பந்து புள்ளு முண்டுசிக்கு.
ஆ ஆ அத்தை யாயா சொல்லிக்கிற?
அதனால சொல்ற பாக்கு.
ஆ ஆ ஆ ஆ பெரிய இடம் ஒண்ணு வந்திருக்குது அரண்மனையில.
சரி, அது போகட்டும். முடி அறிவுரியா எனக்கு இந்த வியாபாரம் பத்தலை, பெரிய இடத்துல எனக்கு வரணும் சொல்லு. ஆ
கல்யாணத்துக்கு பேர் மோசம் பார்க்கணும், மாப்பிள்ளை பார்க்கணும் அரண்மனையில.
கல்யாணம் யாருக்கு? அரண்மனை மகாராஜா தங்கூசிக்கு ஆடோடுவா இதோ பாக்குறோம்.
ஆமாங்க, ஆ மகாராஜா. ஆ தங்கூசி, ஆ தங்கூசி. ஆ பார் ஐயா
ஓ பாபு நமஸ்காரம்.
ஏய் ஏய் போடா.
வட்டார் பாரு.
ஏண்டா ஜோசியர் ஜோசியர் தான் எங்க
ஆ வட்டார் பாரு ஐயா. ஐயாவோட இட்டாந்துக்கிறேன் பாரு. உனக்கு என்ன ஆசை யூஸ் பண்ணணும்?
ஜோசியரே வாங்க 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 வாங்க.
ஓ மகாராஜா வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிற ஐயா.
ஓ மகாராஜா, உங்களுடைய
வணக்கம்பா.
சரி சரி.
புண்ணியத்தில், உங்களுடைய அனுகிரகத்தில், உங்களுடைய பூர்ண அனுகிரகம் எனக்கு எப்ப இருக்குதோ முனியாண்டிக்கு குறையில்லை, முனியாண்டிக்கு குறையில்லை.
அழகிரகத்துல
ஜக்கம்மா ஜக்கம்மா இருக்கிறோம், ஜக்கம்மா இருக்கிறோம், எந்த குறையும் கிடையாது.
எந்த குறையும் கிடையாதா?
வாங்க.
சரி, என் தங்கச்சி இருக்கின்றாலே திருமணம் நடத்தி வைக்கணும்னு ஆசை இருக்குது.
ஆ ஆ அப்படியா?
ஆனா வேணாம் வேணாம்னு மறுக்கிறா. ஏதாவது ஜாதகத்தை கணித்து.
ஓ உன் தங்கூச்சி, ஓ சின்ன வயசுல ஓ பாவாடை சட்டை கூட போடாது, ஓ பால்வாடி சோத்துக்கு தட்டி எடுத்துன்னு ஓடி வந்துச்சு அந்த பொண்ணு இப்ப வந்து போச்சா?
ஆமா, சின்ன வயசுல. ஆமா ஆ, அந்த பொண்ணுதான் வந்து போச்சு.
எங்க இருக்குது?
இருக்குது பாரு.
ஆ அடடா, எப்பா நல்லா இருக்குறியா?
ஓ நல்லா இருக்கிறேன்பா.
அட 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 அட, என்ன ஆய்வு என்ன ஆய்வு என்ன ஆய்வு! ஜக்கம்மா மலையாள பகவதி நல்லா இருக்கிறியே.
அண்ணன் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரா? ஏம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஜாதகம் பார்க்கணும்.
கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டேன், சொல்லிட்டு அவர்கிட்ட.
கல்யாணம் வேணா சொன்னியா?
ஆ ஏன் யார்
நீ சும்மா சொல்லல. நீ யாரு? மனசுல அழுத்தம் வந்தவோ உன் மனசுல நீ நினைச்சிருக்கிறது உனக்கு வெளியே வரல. உன் அண்ணன் சொல்றதுக்கு உனக்கு தைரியம் இல்லை, குழந்தை தைரியம் இல்லை. ஜக்கம்மா சொல்லுவா, ஜக்கம்மா சொல்லுவா, ஜக்கம்மா சொல்லுவா சொல்லிட்டான்.
தகுதி இல்லையே, என்ன பண்றது?
உன் கை நீட்டு.
நீ சொல்லு.
ஓ முனியாண்டி ஜக்கம்மா மலையாள பகவதி மலையாள பகவதி. அம்மா உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நீ அப்படி போய் நில்லு.
ம் நிக்கிறேன்.
ஓ மகாராஜ் இங்க வாங்கோ. ஐயா,
வாங்க ஜோசியரே, பாத்தீங்களா என் தங்கச்சி கைய?
நீ நூறு முறை இல்லை பத்தாயிரம் முறை எடுத்து உரைத்தாலும் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்காது, கல்யாணம் பண்ணிக்காது.
ஏன் ஜோசியரே
நீ பாக்குற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்காது.
நான் பாக்குறேன் மாப்பிளையா?
ஆமா, கல்யாணம் பண்ணிக்காது.
பின்ன
அது சின்ன வயசுல இருந்து என் மனசுல ஒரு ஆளு நினைச்சு இருக்குது.
சின்ன வயசுல ஒரு ஆள் நினைச்சிருக்குதா?
ஆமா, சின்ன வயசுல இருந்து நினைச்சு இருக்குது. அந்த ஆளு யாருன்னு கேட்டு அது உனக்கு ரொம்ப நெருங்கின சொந்தமா தான் இருக்கும்.
ஓஹோ,
நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அது வாழ்க்கையும் கட்டாது. போய் வரட்டும்.
அப்படி ஆகட்டும் ஜோசியரே, போயிட்டு வாங்க.
அது யாரு என்னன்னு கேளு.